பிக்பாஸ் வந்து ரொம்ப தூங்கி முழிச்சு எந்திரிச்சு ரொம்ப லேட்டாக ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, ரவி சாரை கூப்பிட்டு you are a compulsive speaker, நீங்கள் வெளியுலக இன்ஃபர்மேஷன், ஓட்டிங், அப்புறம் இந்த ரேங்கிங் எல்லாத்த பற்றியுமே இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, இது அவங்களோட கேமை 100% அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. இதை இவர் ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கணும், அது நேற்றுக்கே பண்ணியிருக்கணும், இல்லைனா உள்ளே விடும்போதே ஸ்ட்ரிக்டாக ரூல் சொல்லி கொடுத்துருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கிளியராக சொல்லிட்டாரு. அதாவது தீபக் ராயன் கிட்ட பெட்டி எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு. பவித்ரா, அருண், விஷாலுக்கு 100% நோ சான்ஸ்ன்னு சொல்லிட்டாரு. இப்போ ஹோப்ஸ் இருக்கிறது வெறும் சௌந்தர்யா, ஜாக்லின், முத்துக்குமரன் 3 பேர் மட்டும்தான் ஹோப்ஸோடு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாத்தோட கேமையும் எல்லாத்தோட வெளி உலக நிலவரத்தையும் புட்டு புட்டு வச்சு சொல்லிட்டாரு. ஸோ அது வந்து தப்பு. அதை அந்த இருக்கிறவங்களுக்கு, அதாவது எப்பயுமே டாப்பில் இருக்கிறவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, ஏன்னா அவங்க டாப்பில் இருக்காங்க. பட் அந்த லாஸ்ட்டில் இருக்கிற அருண், விஷால், பவித்ரா அவங்களோட மனநிலைமையெல்லாம் யோசிச்சு பார்த்தா ரொம்ப அப்செட் ஆகும் அவங்களுக்கு. கடைசியில் இருக்கிறோம், ஓ நம்ம ஏதோ ஒரு ஹோப்போடு இருந்திருப்பாங்க, அந்த ஹோப்பை கெடுத்துட்டு இந்த 2 வீக்ஸ் தள்ளி விடுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த 100 டேஸ் உழைக்கும் போது நம்ம எப்படியாச்சும் வின்னர் ஆகிடலான்னு ஒரு நினப்போடையாவது உழைப்பாங்க. இது இந்த லாஸ்ட் 2 வீக்ஸ் நம்ம வின்னரே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்கடா ஓடலாங்கிற மாதிரி ஒரு தாட் வரும். ஸோ எதுக்கு அவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு தெரியலை. அதை வந்து ரவீந்தர் சார் சொல்லிட்டாரு. ஸோ கரெக்டு, பிக்பாஸ் வந்து கூப்பிட்டு கண்டிச்சது. பட் இதை நேற்றுக்கே பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வந்து கேம்னா அதோட எசன்ஸே போயிடுச்சு. பிக்பாஸ் சீசன் 6ல் வைல்டு கார்ட்ஸே உள்ளே விடாதனால கடைசி வரைக்கும் ஆல்மோஸ்ட் லாஸ்ட் வீக் வரைக்குமே அசீமுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சுங்கிறது அசீமுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அது ஒரு இதாகவே இருந்துச்சு. எல்லாருமே வந்து விக்ரமன் தான் வின்னர் அப்படின்னு சொல்லி தான் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கேம் போகணும். அப்படி போனால் தான் அது வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து எல்லாத்தையுமே உள்ளே சொல்லிடுறாங்க. ஸோ உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.